வணக்கம் பாலமுருகன். கஞ்சா சங்கருடைய குண்டர் தடுப்பு சட்டத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை தடை செய்து நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு. அதற்கான காரணங்களை அவங்க நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த காரணங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது மிக எளிமையா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இரண்டு பேர் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்திருந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க கேட்டீங்கன்னா மேலும் மேற்கொண்டு முறையீடுக்கு தான் போகணும். நீங்க பாட்டுல ஒருத்தருடைய தீர்ப்பு வந்து நீங்க வெளியில போங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது சட்டக்கல்லூரியில் இருக்கக்கூடிய பாடம், இதெல்லாம் உங்களுக்கு ஏன் தெரியல அப்படிங்கிற அளவுக்கு கண்டனம் தெரிவிச்சு அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். இந்த பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, அந்த கஞ்சா சங்கருங்கிற பொறுக்கி, இவன் என்ன சமூக செயற்பாட்டாளரா? இவன் வந்துகிட்டு வெளியில உட்காந்துக்கிட்டு யூடியூப்ல வந்து உட்காந்துக்கிட்டு இந்த சமூகத்தை சீர்திருத்தம் பண்ண போறான்னா RSSக்கு அடியால் வேலை பார்த்துக்கக்கூடிய கேடுகிட்ட பொறுக்கி அவன் நீட்டு சம்பந்தமா பேசியிருக்கக்கூடிய அந்த வார்த்தை எவ்வளவு பச்சை அயோக்கியத்தனமானது, பொறுப்பற்றது, கேலி கூத்து பண்றது. நீட்டு தேர்வை இனிமேல் ஒழிக்க முடியாது, சாகக்கூடிய ஆட்களை எல்லாமே சாகலாம் சொன்ன ஒரு வார்த்தைக்காகவே இவன் வாயை உடைச்சிருக்கணும். இவன் மேல கடுமையான கோபம் எல்லாத்துக்குமே இருந்துச்சு. அந்த நேரத்துல மட்டும் இவன் வெளியில வந்திருந்தானா செருப்பாலேயே இவன் எல்லாத்துக்குமே அடி வாங்கியிருப்பான். ஏன் யானையே கூட அவன் கண்ணில் சிக்கியிருந்தாலும் அவனை செருப்பு கழட்டி அவன் மொகர மொகரே அவனை சாத்திருக்கக்கூடிய அளவிற்கான கோபத்தை தூண்டிய வார்த்தை அந்த நீட்டுங்கிற ஒரு விஷயம். ஆனால் இவன் பண்ணிருக்கக்கூடிய கஞ்சாவை கட்டி கொண்டு கஞ்சாவை கசக்கி கொண்டு ஒரு கேடு கெட்ட எச்சப்போக்கித்தனமான வேலையை செய்து விட்டு இவன் போய் இப்ப ஜெயில உட்கார்ந்துருக்கிறான். இவனுங்களுக்கு இவனை வெளியே கொண்டு வருவதற்கு துடி துடிக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் பார்க்க வேண்டும். இவர்கள் எல்லாம் யாருக்காக நீதி வழங்குகின்றார்கள் சொல்லிட்டு தந்தை பெரியார் சொல்லியிருப்பாரு, பார்ப்பான் நீதிபதியாக வாழும் நாடு கடும் புலி வாழும் காடு என்று சொல்லியிருப்பாரு. அந்த அளவுக்கு இவன் தொடர்ச்சியாக நீட் சம்பந்தமாக இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு எவ்வளவு அற்பத்தனமானது, ஒழுசத்தனமானது அப்படிங்கிறது அந்த உண்மையை நாம வந்து அடிப்படையில தெரிஞ்சுக்கணும். அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த நீட் சம்பந்தமா மிகப்பெரிய குளறுபடிகளை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பிஜேபி, RSS, இப்ப இருக்கக்கூடிய NTK, இங்க இருக்கக்கூடிய புரோக்கர் இருக்கான் பாத்தீங்களா, இந்த மாதிரி காசுக்கு விலை போகக்கூடிய புரோக்கர் கும்பல்கள் எல்லாமே சேர்ந்து ஒரே டார்கெட்டா யார சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா காங்கிரஸ் தான் இந்த நீட்டை கொண்டுட்டு வந்தது அப்படின்னு சொல்லி. நீட்டை கொண்டுட்டு வந்தது காங்கிரஸ், அதனால் பிஜேபியை அப்படி ஓரமா விட்டுட்டு காங்கிரஸை நாம் அனைவரும் தூற்றுவோம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஆரம்பிப்பாங்க. ஆமாம், காங்கிரஸ் தான் கொண்டுட்டு வந்துச்சு. எத்தனாம் தேதி கொண்டுட்டு வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா 2/12/2020 கொண்டுட்டு வந்துச்சு. கொண்டுட்டு வந்த உடனே அனைவரும் அந்த சட்டத்தை மலர் தூவி எல்லாம் ஏற்றுக்கொண்டாங்களா? கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து முதல் முதல்ல கோர்ட்டுக்கு போனது திமுக மற்றும் திராவிடர் கழகம். திராவிடர் கழகம் அன்னைக்கு முதல் முதல்ல வந்து கடும் கண்டனத்தை தெரிவிக்கவும் அதன் அரசியல் வடிவாக இருக்கக்கூடிய திமுக உடனடியாக கோர்ட்டுக்கு போனாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. அங்க அவங்க மேஜிஸ்ட்ரேட்டரா இருக்கக்கூடிய ஜோதிமணி, மாண்புமிகு ஜோதிமணி நீதியரசர் என்ன பண்ணாங்கன்னா, இது சட்டவிரோதம் சொல்லி ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஸ்டே கொடுத்ததுக்கு பிறகு இந்த வழக்கு எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. அங்க 3 நீதிபதிகள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அமர்வுக்கு இந்த வழக்கு போகுது. மொத்தம் எத்தனை வழக்கோட சேர்த்து எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா 144 அடிஷனலா போட்டிருக்கக்கூடிய வழக்குகளை அதோட பெட்டிஷனா இது போயிருக்கு. அந்த நீதிபதியோட அமர்வுல இருக்கக்கூடிய 3 நீதிபதிகளுடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அல்டாமஸ் கபீர், ரெண்டாவது AR Dave, இன்னொன்னு விக்ரமஜித் சிங். இந்த 3 நீதிபதிகளுடைய அமர்வுக்கு தான் இது போகுது. அப்போ கான்ஸ்டிடியூஷன்ல அவங்க சொல்லிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கான்ஸ்டிடியூஷனோட 19, 25, 26, 29, 30 பிரிவின்படி மெடிக்கல் கவுன்சிலுக்கு எக்ஸாம் நடத்தக்கூடிய ரைட்ஸ் வந்து கிடையாது, கிடையவே கிடையாது. அதனால இதை நாங்க வந்துகிட்டு ஸ்டே கொடுக்குறோம் சொல்லி 18/7/2013 வந்து என்ன பண்றாங்க, ஸ்டே கொடுக்குறாங்க. அது எப்படி கொடுக்குறாங்கன்னா, 3 நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகளை 2 நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு அதுக்கு ஸ்டே கொடுக்கணும்னு சொல்லவும், இன்னொன்னு இருக்கக்கூடிய AR தவேங்கிறவர் வந்து இது வந்து இந்த நீட் செல்லும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கவும், பெரும்பான்மை அடிப்படையில இந்த விஷயம் வந்துகிட்டு ஸ்டே கொடுக்கப்படுகிறது. இதோட இந்த கதை முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த கேடுகட்ட பிஜேபி இருக்கு பாத்தீங்கல்ல, குஜராத்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த நரேந்திர மோடியின் வாய் இருக்கு பாத்தீங்கல்ல, எனது பிணத்தின் மீதுதான் நீங்கள் நீட் எக்ஸாமை நடத்த முடியும் சொன்ன இந்த மோடி அங்க வந்து உட்கார்ந்துகிட்டு அந்த நண்டை சுட்டு நரியை காவல் காத்த கதையாக இந்த யாரை கொண்டுட்டு வந்து அந்த அமர்வுக்கு மறுசீராய்வு மனுவை போட்டு அதுல அதுக்கு தலைவரா யாரை போடுறாங்க நல்லா பாத்துங்க. யார் இந்த 3 நீதிபதிகள் அமர்வுல யார் இந்த நீட் வேணும்னு சொன்னாங்களோ அவரே தலைமை ஜட்ஜா போடுறாங்க. யாரு இந்த AR தவேவை வந்துட்டு தலைமை ஜட்ஜா போட்டு இத அவங்கள பிஜேபியை வந்து மறுசீராய்வு மனு போட்டு அவங்க கையில கொடுத்து நீட் நாடு முழுக்க செல்லுபடி ஆகும்னு ஒரு தீர்ப்பை வாங்கி இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களை வந்து அறுத்து கட்டக்கூடிய கேடுகிட்ட பொறுக்கித்தனமான வேலையை இப்ப தொடர்ச்சியா செய்ததுக்கு காரணம் இவனுக்கு எல்லாமே என்ன பண்றானுங்கன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியை ஒதுக்கி வச்சுட்டு இது கோர்ட்டு கொண்டுட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி எச்ச பொறுக்கித்தனமான வேலையை தொடர்ச்சியாக இந்த சவுக்கு சங்கருங்கிறவனும் இங்க இருக்கக்கூடிய சோத்துக்காக எதை வேணாலும் அந்த என்ன காசுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய இங்க ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காங்கல்ல இந்த நாம் தமிழர் கும்பல்ங்கிறவங்க, இவங்க எல்லாமே சேர்ந்துகிட்டு என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, கோர்ட்டு கொண்டுட்டு வந்தது கோர்ட்டு கொண்டுட்டு வந்ததுன்னு சொல்லி பழியை கோர்ட்டு மேல தூக்கி போடுறாங்க. அங்கே இருப்பவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டியில இந்த செக்ஷன்ல இருந்து இந்த செக்ஷன் வரைக்கும் இதை மீறுகிறது. தெளிவாக சொல்லிங்கன்னா மெடிக்கல் கவுன்சிலுக்கு எக்ஸாம் ப்ரொடியூஷன் பண்ணக்கூடிய ரைட்ஸ் கிடையாது. இது சட்டத்தின் நிலைப்பாடு. நீங்க என்ன பண்ணணும், பிஜேபி பண்ணிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை சட்டத்தை வந்து மாற்றம் பண்ணணும், திருத்தம் பண்ணணும். அதுதான் தெளிவாக சொன்னார் ராகுல் காந்தி. நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்து உட்கார்ந்தா அந்த மெடிக்கல் கவுன்சில் இருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள் எல்லாத்தையும் மிக தெளிவாக நாங்கள் திருத்தம் செய்வோம். இது இந்த விஷயத்தை கொண்டு போய் கோர்ட்டு வந்து உள்ள நுழைஞ்சு அதற்கு ஸ்டே கொடுக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருந்தார். இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்வை அறுத்து கட்ட வேண்டுங்கிற ஒரு காரணத்துக்காக ஏதோ தமிழ்நாடு தான் நீட்டை எதிர்க்கிறது, மற்ற எல்லா மாநிலங்களும் வந்து தலைவணங்கி அதை ஏற்றுக்கொண்டன அப்படிங்கிற மாதிரி பொய் பிரச்சாரத்தை தொடர்ச்சி அவங்க பண்ணிட்டு இருந்தானுங்க. 8 நாள் தான் இந்த கெட்டிக்காரன் புழு இருக்கு பாத்தீங்கல்ல, அது 8 நாளுங்கிறது இப்போ வந்து ப்ரூஃப் ஆயிடுச்சு. இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இப்போது கடுமையாக நீட்டை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தானுங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை இதில் மிகப்பெரிய சூது இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது, அந்த சூது வந்து நீங்க என்னங்க இப்ப ப்ரூஃப் இல்லாம சொல்றீங்கன்னு சொல்லும் போது, டெல்லி ஹைகோர்ட்ல வந்துகிட்டு இந்த எக்ஸாமை நடத்தக்கூடிய அந்த அமெரிக்காக்காரங்க அந்த ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய அவன்கிட்ட வந்து உங்களுடைய இந்த சர்வரை திருட முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே ஆமாம் திருட முடியும் சொல்லும் போது, அப்புறம் என்ன யோக்கியத்துல நீங்க எல்லாம் எக்ஸாம் நடத்துறீங்கிற கேள்வியை இவனுங்க டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து ஒப்புக்கிட்டாங்க. நீட்டு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம பிள்ளைங்க 36 பிள்ளைகளுடைய உயிர் பறி போயிருக்கு. இதுல பயங்கரமான சூதாட்டம் ஆயிட்டு இருக்குது. இங்கே என்னடா காதுக்குள்ள இருக்கக்கூடியது உள்ளாடைக்குள்ள கையை விட்டு நம்ம நோண்டி எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க நடக்கிறது மிகப்பெரிய ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள ஒட்டகம் பூந்த மாதிரி அவ்வளவு மோசமான செயல்பாடுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதை கண்டும் காணாமல் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த பிஜேபி கவர்மெண்ட் அப்படியே தழுக்க தாண்டி போறான். இங்க இருக்கக்கூடிய எச்ச பொறுக்கி சோத்துக்கு என்ன என்ன வேலை வேணா செய்யக்கூடிய இந்த பொறுக்கி அண்ணாமலை வந்துகிட்டு இந்த நீட்டை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் இங்கே நிறுவ முயற்சிப்போம் அப்படின்னு சொன்னா, இங்கே வந்து நடந்து கொண்டிருப்பது வந்துகிட்டு ஆரியர் மற்றும் திராவிடர் போராட்டம் தான். ஆரியர்களுக்கு கைக்கூலி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரி அண்ணாமலை குரூப்புகள், இந்த மாதிரி சவுக்கு சங்கர்கள் குரூப்புகள், இந்த மாதிரி சீமான்கிற கேடுகிட்ட பொறுக்கி கும்பல்கள் எல்லாமே பிஜேபிக்கு சொம்படிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை சொல்கிறோம். இந்த எம்ஜிஆர் இங்கே தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கும் போது நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார். அவர் இதே போலதான் கொக்கரித்துக் கொண்டிருந்தார். இந்த நுழைவுத் தேர்வை யாரும் நினைத்தாலும் எடுக்க முடியாது. 16 மாநாடுகள் நிகழ்த்தி 27 போராட்டங்கள் நடத்தி அவர்கள் வாயாலேயே அந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்களுடைய வாயாலேயே நுழைவுத் தேர்வை ரத்து செய்வேன் அப்படின்னு சொல்லி அவசர கதி கோலமாக அவங்க ஒரு ரத்து செஞ்சு அதை கோர்ட் வந்து பேன் பண்ணி அதன் பிறகு 2005 கலைஞர் வந்ததுக்கு பிறகு முறையாக சட்ட கமிஷன் வச்சு ரத்து செய்த வரலாறு நம்ம கிட்ட இருக்கு. ஆகையால் இப்போது இந்தியாவுக்கே நீட்டை எதிர்ப்பதின் மூலமாக நீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சூதை எவ்வளவு மோசமானது என்பதை சொல்லிக் கொடுத்ததின் மூலமாக இந்தியாவுக்கு தமிழ்நாடு வழிகாட்டுதலாக இருக்கிறது. இப்போது இந்த நீட்டை எடுக்க வேண்டும் என்று ஒரு குரல் வந்திருக்கிறது. அந்த குரல் RSS. என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் அதிர்ச்சியா இருக்கும். எப்படி இங்க கொண்டுட்டு வந்தவொடனே எப்படா இது வேணாம்னு சொல்லும்போது, மராட்டிய மாநிலத்தில் தேர்தல் வரப்போகுது, மும்பையில வரப்போகுது, அங்க பயங்கரமான ஒழுசுதனமான வேலையை இந்த நீட் விஷயத்துல பண்ணி மிகப்பெரிய பதிலே சொல்ல முடியாத கேடுகெட்ட வேலையெல்லாம் அங்க செஞ்சு வச்சிருக்காங்க. இதனாலேயே கவர்மெண்ட் பறி போக போகுது அப்படிங்கிற சூழ்நிலை அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போது இந்த நீட்டை எடுக்கக்கூடிய கட்டாயத்துக்கு இந்த கவர்மெண்ட் தள்ளப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த கேடுகெட்ட பாப்பாத்தி இந்த நிர்மலா கொடுத்த வாக்குறுதி, தமிழ்நாட்டிலேயே வானதியும் இந்த நிர்மலாவும் என்ன வாக்குறுதி கொடுத்தார்கள்? நீட்டை நாங்கள் எடுத்து விடுவோம் சொல்லிட்டு போய் அதே அந்தர் பல்டி அடிச்சு உச்ச நீதிமன்றத்தை போய் அதெல்லாம் நாங்க தர முடியாதுன்னு சொன்ன கேடுகெட்ட பொறுக்கிகளை கொண்டு வந்து மறுபடியும் மத்திய அமைச்சர்களாக கொள்ளை புறத்து வழியாக உட்கார வைத்துக் கொண்டு இப்போது கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் நடத்தி கொள்ளுங்கள், நாங்கள் மக்கள் மன்றத்திற்கு நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் எல்லா மன்றங்களும் சந்திப்போம். இறுதியான தீர்ப்பு மக்கள் மன்றம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எங்கள் தலைவர் கி. வீரமணி அவர்கள் 15ஆம் தேதி இதற்கான ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிருக்கிறார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் கலந்து கொள்ள இருக்கின்றன. மக்கள் மன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு இறுதியானது. இந்த நீட்டை ஒழித்து கட்டுவோம். இந்த அதற்கு சொம்படிக்கக்கூடிய இந்த கஞ்சா பொறுக்கிகளையும் இந்த சவுக்கு பொறுக்கிகளையும் அதற்கு மறைமுகமாக செயல்பட்டு கொடுக்கக்கூடிய இந்த சீமான்கிற அயோக்கிய கும்பல்களையும் இந்த BJP RSS இந்த வகையறாக்களையும் கொள்கை ரீதியாக ஓட ஓட நாங்கள் விரட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு உறுதியாக நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லிக் கொள்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?